உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் yathirai.com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் செய்ய காத்திருக்கிறது?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சனி சில இடங்கள்ல தன்னுடைய பெயர்ச்சியில அபார நன்மைகளை தருவார். ஒரு சில இடங்கள்ல அபார தீமைகளையும் தருவார். சில நியூட்ரலான இடம் இருக்கு. அப்படி ஒன்றும் கருப்புன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒன்றும் சிகப்புன்னு சொல்ல முடியாதுங்கிற மாதிரி சனி இப்போ 5ஆம் இடத்துக்கு தான் போகிறாருங்க. 4ஆம் இடத்துல இருந்தார். இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னா, 4ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் சில இடங்கள்ல தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த தொந்தரவுகள் இப்போ குறைஞ்சு போயிடும். அந்த மருத்துவ செலவுகள்லாம் இப்போ குறையும், தீராது. ஏன்னா ராகு உள்ள வர்றார். சரிங்களா? அவர் நீட்டிப்பார். ஆனால் மருத்துவ செலவினுடைய அளவு குறையும், ஆரோக்கியம் ஓரளவு மேம்படும். சரிங்களா? முடியலங்கிறத விட பரவாயில்லப்பா அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்க கண்டிப்பாக வந்துருவாங்க. அம்மா ஹெல்த் வைஸ் பாதிக்கப்பட்டிருந்தா ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிரும். இல்லை அம்மாவோட பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்ததுங்க, ஆமாங்க எங்கெங்க என் பொண்டாட்டி பேச விடுறா, அவளாலேயே பல நாள் சண்டை வந்துடுது அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த அம்மாவுடனான உறவு கொஞ்சம் நல்லா மேம்படுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிரும். சரிங்களா? ஸோ அந்த உறவுகள் மேம்பட போகின்ற ஒரு காலகட்டம். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த உறவு மேம்பட்டுரும். இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா 3 விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்று, அடிக்கடி மனக்குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு யோசிச்சே.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சரவணக்கம்.
வணக்கம்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் செய்ய காத்திருக்கிறது?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சனி சில இடங்கள்ல தன்னுடைய பெயர்ச்சியில அபார நன்மைகளை தருவார். ஒரு சில இடங்கள்ல அபார தீமைகளையும் தருவார். ஆனால் சில நியூட்ரலான இடம் இருக்குது. அப்படி ஒன்றும் கருப்புன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒன்றும் சிகப்புன்னு சொல்ல முடியாதுங்கிற மாதிரி சனி இப்போ 5ஆம் இடத்துக்கு தான் போகிறாருங்க. 4ஆம் இடத்துல இருந்தார். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், 4ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் சில இடங்கள்ல தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த தொந்தரவுகள் இப்போ குறைஞ்சு போயிடும். அது அந்த வகையில் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் 5ஆம் இடம்ங்கிறது அப்படி ஒன்றும் பெருசாக சிறப்பான இடம்னு சொல்ல முடியாது. அதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, அது நெகட்டிவான இடம் கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். சரி, இப்போ இதில் என்னெல்லாம் நல்லது கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலங்களில் விருச்சிக ராசினியர் குழந்தைகள் இருப்பாங்க பாருங்கள், ஸ்கூல் பீரியட் குழந்தைனா சின்ன குழந்தை இல்லை, ஸ்கூல் போகிற அந்த பசங்களுக்கு அந்த படிப்பில் ரொம்ப ஆர்வம் குறைஞ்சிருக்கும். 4ஆம் இடத்துல சனி அமர்ந்து நல்ல ஒரு ஸ்பீடாக வந்துட்டு இருந்தாங்க. என் பையன் அடுத்த வருஷம் ஐஏஎஸ் எக்ஸாமோட பாஸ் பண்ணிடுவான்னு நினச்சேன், இப்போ 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணுறதே கொஞ்சம் டவுட்டு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மந்தமாயிருப்பாங்க. அந்த படிப்பில் இருந்து அந்த மந்த கதி இப்போ விலகிரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இதுதான் மேஜராக இஷ்யூவில் மாட்டியிருப்பாங்க. அது சிறியவர் முதல் பெரியவர் வரை அப்படிங்கிற மாதிரி எல்லாவற்றிலும் உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவான ராசிக்காரர்களில் இவங்களும் ஒருத்தவங்க. கடந்த 2 ஆண்டுகளில் அந்த மருத்துவ செலவுகள்லாம் இப்போ குறையும், தீராது. ஏன்னா ராகு உள்ள வர்றார். சரிங்களா? அவர் நீட்டிப்பார். ஆனால் மருத்துவ செலவினுடைய அளவு குறையும், ஆரோக்கியம் ஓரளவு மேம்படும். சரிங்களா? முடியலங்கிறத விட பரவாயில்லப்பா அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் உறுதியாக கிடைக்கும். படிப்பில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் உறுதியாக கிடைக்கும். உறவுகளோடு சில கொஞ்சம் சுயநலத்தினால சில உறவுகள் சுயநலத்தால் இவர்களை வஞ்சித்திருக்கலாம், இல்லை இவர்கள் சுயநலத்தால் உறவுகளை வஞ்சித்திருக்கலாம். ஆக மொத்தத்தில் உறவு டிஸ்டர்ப் ஆயிருந்திருக்கும். அந்த உறவுகள்ல இருந்து வந்த டிஸ்டர்பன்ஸ் இப்போ விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். சரிங்களா? அதுக்கு நான் அப்படியே கட்டி பிடிச்சி கொலாவாங்க அப்படிலாம் சொல்ல வரல. உள்ள ஒரு ராக அவர் சில வேலைகளை பார்ப்பார். இருந்தாலும் என்னன்னு கூட பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தவங்க ஃபங்க்ஷன் நடக்குது வந்துட்டு போங்க அப்படின்னு வீட்டு ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் கூப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் நெருக்கம் வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதனை அடுத்துதான் 4ஆம் இடத்துல இந்த சனி பகவான் அமர்ந்த போது பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, நம்ம பழக்க வழக்கங்கள்ல சில மாற்றுதல்களை கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு சில இடத்துக்கு தான் போகிறாங்க. அதனால இருந்தாலும் அந்த பழக்க வழக்கங்கள் இருந்த அந்த தொந்தரவுகள் குறையும். பழக்க வழக்கம் மீன்ஸ் நட்பு வட்டாரங்கள், சில பழக்க வழக்கங்கள், அது எல்லாவற்றையும் சேர்த்து தான் சுகஸ்தானம்னு அதுக்கு பேருங்க, ஒழுக்கஸ்தானம்னு அதுக்கு பேருங்க. அதில் கொஞ்சம் குச்சை விட்டு கிண்டிருப்பார் இவர். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் குறையும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக தாயார். பெரும்பான்மையான விருச்சிகராசி நேயர்களினுடைய தாயாருக்கு சின்ன பிள்ளைங்க அப்படின்னு சொன்னால் அம்மாவுக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கலாம். பெரிய பிள்ளைங்கன்னு சொன்னால் அம்மாவோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம். சரிங்களா? இதில் ரெண்டுத்துல எந்த பிரச்சனை இருந்ததோ அந்த பிரச்சனை இப்போ குறைஞ்சு போயிடும். அம்மா ஹெல்த் வைஸ் பாதிக்கப்பட்டிருந்தா ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிரும். இல்லை அம்மாவோட பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்ததுங்க, ஆமாங்க எங்கெங்க என் பொண்டாட்டி பேச விடுறா, அவளாலேயே பல பல நாள் சண்டை வந்துடுது அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த அம்மாவோடனான உறவு கொஞ்சம் நல்லா மேம்படுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிரும். சரிங்களா? ஸோ அந்த உறவுகள் மேம்பட போகின்ற ஒரு காலகட்டம். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த உறவு மேம்பட்டுரும். சரிங்களா? அதனை அடுத்து முக்கியமான நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் இடத்துல இப்போ சனி போகிறாருங்க. கூடுமானம் வரையிலும் எனக்கு குலதெய்வமே தெரியாது, என் முன்னோர்கள் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் போய் குலதெய்வ பிரசனம் பார்த்தல் அல்லது அருள்வாக்கு கேட்டல், இந்த மாதிரியான அமைப்புகள்ல 5ஆம் இடத்துல எப்பெல்லாம் குரு, 5ஆம் இடத்துல எப்பெல்லாம் சனி பயணம் செய்கிறார்களோ அந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? இல்லை எப்போ நமக்கு முன்னாடி ஒரு 20-30 வருஷம் முன்னாடி நம்ம தொடர்பை விட்டு போயிருந்தவங்க, நம்ம அப்பா காலத்துல தொடர்புல இருந்து இப்போ நம்ம தொடர்புல இருந்தா இல்லாத பங்காளிகள் இப்போ வந்துருவாங்க. அவங்க இதுதான்ப்பா குலதெய்வம், இங்கே தான்ப்பா வழிபட்டுக்கிட்டு இருக்கு, நீ என்னப்பா வர்றது இல்லைனாலும் சொல்லி அனுப்பிச்சு தந்தி அடிச்சு வரலையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்துடும். குலதெய்வம் தெரிஞ்சிருங்க. ஆக அதற்கு ஒரு சிறப்பான காலகட்டம் இது. அதனை அடுத்து முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாரம்பரியத்தை ஒட்டி இருக்கிறவங்க, இந்த பழமையான விஷயங்களை நோக்கி நகர்றவங்க, இந்த ஆன்மீக ஈடுபாட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சரிங்களா? நம்ம போகிற ரூட் வந்து கரெக்டு தான், இந்த கோயில் வழிபாடுகள்லாம் கரெக்டு தான், நம்ம குடும்ப முறையெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு அந்த குடும்ப முறைகள், அந்த என்னதான் படிச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னாலுங்க அவங்க குடும்ப சம்பிரதாயங்கள் மீது இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல பிடிமானம் கிடைக்கும். சரிங்களா? அதெல்லாம் தப்பு கிடையாது, அந்த காலத்தில் கரெக்டாக தான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிடிமானத்துக்குள்ளே வருகின்ற ஒரு காலகட்டம். சரிங்களா? சின்ன சின்ன மருத்துவ உதவிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். திருமண அமைப்புகளும் கைகூடி வந்துடும். இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, கருவுற்ற பெண்களுக்கு, அதாவது மகப்பேறுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிற வரைக்கும் கன்சீவாக இருக்கிறவங்க டில் டெலிவரி வரைக்கும் அந்த மருத்துவ டச்சோட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா எப்பெல்லாம் 5ஆம் இடத்துக்கு சனி போகிறாருங்க, அப்பெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த குழந்தை பிறப்பில் சின்ன சின்ன இஷ்யூ ஏற்படுறது. இல்லைன்னா நிறைய பேருக்கு இந்த கரு உருவாகி அபார்ட் ஆயிரும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியாகி முதல் ஒரு 2 மாதம் சனி ராகு சேர்க்கையில் இருப்பார், மிக நெருக்கமாக இருப்பாங்க, 2 டிகிரிக்கு நெருக்கமாக. அந்த பீரியட்லாம் ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் மீனத்தில் குரு இருக்கார் அப்படின்னு சொன்னால், இப்போ கன்சீவாக இருக்காங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைய அவங்க டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போது கருவுற்ற தாய்மார்கள் டெலிவரி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஒன்றுத்துல மட்டும் கவனமாக இருந்தால் போதும், குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடச்சிரும். அது நம்ம கவனத்தை குறைஞ்சாலும் குலதெய்வ வழிபாடு அதை நம்மளை காப்பாற்றி விடும். அதுக்கு தான் குலதெய்வத்தை வழிபட சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நல்ல முறையில் இவங்களுக்கு கிடைக்கும்.
இப்ப ஏதாவது ஒரு சில இடங்கள்ல அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா அது என்ன மாதிரியான விஷயங்கள்?
இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா 3 விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்று, அடிக்கடி மனக்குழப்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு செயலையும் செய்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு யோசிச்சே அந்த செயலே முடியறதுக்கான நேரம் வந்துடும். ஆனால் இவங்க ஸ்டார்ட்டே பண்ணாமல் இருப்பாங்க, சரிங்களா? என்னடா தம்பி இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, 8 மணிக்கு பஸ் வரும்னு சொல்கிறாங்க, அதான் அதில் போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், டைம் 8:15 ஆகுது அப்படிம்பார், சரிங்களா? எவ்வளோ நேரம் நீ 1 மணி நேரமாக இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன், இப்போ ஒரு பஸ்ஸு போச்சு அதுவான்னு கேட்பேன் அப்படிங்க. அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சே தன் கைக்கு வருகின்ற நிறைய வாய்ப்புகளை இவங்க தவற விட்டுருவாங்க. அதனால் சரின்னு பட்டுச்சுன்னா அதை டக்குன்னு எடுத்துடுறது நல்லது. மனக்குழப்பத்தை தவிர்த்துங்க. அப்படி இல்லையா உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருப்பாங்க, உங்கள் நலம் விரும்பிகள், அவங்ககிட்ட 1க்கு 2 முறை யோசிச்சு வேணும்னு சொன்னால் அதை எடுத்துடுறது நல்லது, சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக உங்கள் குழந்தைகளினுடைய, அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி கருவுற்ற தாய்மார்கள் டெலிவரி டைமில் கவனமாக இருக்கணும். குழந்தை இருக்கிறவங்க குழந்தையினுடைய உடல்நிலை, குழந்தையினுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம். பிள்ளைங்க இப்போ டல் ஆகுறது, இல்லை பிள்ளைகளோட ஆரோக்கியம் டல் ஆகுறது, அந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படும். அதில் பார்த்து இருந்துக்கிடணும். ஒருவேளை பையனுக்கு வந்து ஒரு 25 வயசு ஆயிடுச்சு, ரொம்ப சின்ன குழந்தையா இருக்காரு அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன், எல்லா விஷயத்தையும் அவரை நம்ம டாமினன்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போதான் அப்பா கையை மீறுவார் பையன். அப்போது பண்ணு தம்பி, லவ் பண்ணு, நான் வேண்டான்னு சொல்ல, அது அப்படியே ஒரு நல்ல வேலையும் பார்த்துட்டு பண்ணால் அப்பா சப்போர்ட் பண்ணுவோம்ல. நீ லவ் பண்ணுறது மட்டுமே வேலையாக வச்சுட்டு இருந்தால் அப்பா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அது அப்படி வரணுங்க, சரிங்களா? அதனால் பிள்ளைகளோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், பார்த்துருக்கணும். இந்த 3 விஷயத்தில் கவனமாக இருந்தால் போதும். மேஜராக தொந்தரவுன்னு சொல்லி எதுவும் கிடையாது, சரிங்களா?
நிச்சயம். இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கான வாழ்வியல் பரிகாரமும் வழிபாட்டு முறையும் அப்படின்னா அது என்னது?
வாழ்வியல் பரிகாரம்னு வந்துட்டா அட்லீஸ்ட் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக உங்களுடைய நலம் விரும்பிகள்கிட்ட ஒன்ஸ் ஒரு கன்சல்ட் பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் செயல் வெற்றி ஆயிரும். ரெண்டாவது, சின்ன சின்னதாக அந்த மெடிடேஷன் எடுத்துக்கிறது, இல்லை மெடிடேஷன்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னால் ஏதாவது ஒன்றில் பாட்டு கேட்கறது, ஏதோ ஒன்றில் ஒரே ஒரு விஷயத்தில் அட்லீஸ்ட் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஒரு நாளைக்கு கவனம் செலுத்துறது நல்லது. அது உங்களுடைய மன ஒருமைப்பாட்டை கொண்டு வந்துடும். அதன் பிறகு செயல்களில் தெளிவு வந்துடும். ரெண்டாவது, குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் மிக மிக சிறப்பு, சரிங்களா? அது ரெண்டை பண்ணாலே போதுமானது.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கான சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்த போகுது, எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் yathirai.com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.